என்ன ஹராம்? வட்டி. வட்டி அவருக்கு தெரிஞ்ச ஹராம் அது மட்டும்தான். வட்டி, வட்டியும் பண்டியும் இவ்வளவு தான் எங்களோட உம்மத்துக்கு தெரியும். போத்தல் அடிப்பான், பைட்டு கரைச்சி மஸ் போனோம், அது ஊர் மஸ் அடி பண்டி இறைச்சாம்பா அடுத்த ஹோட்டலுக்கு போகும், போத்தலை தூக்கி அடுத்த ஹோட்டலுக்கு போறான். அவனுக்கு தெரிஞ்ச ஹராம் அவ்வளவுதான். என்னது? பண்டி இறைச்சி வட்டி மட்டும்தான் தெரியும். வட்டி இதான் அவருக்கு ஹராத்தனாக அந்த காலத்துல. வட்டி மட்டுமல்ல, பொய்ய புடுகிறீங்களே, பொய்ய பொய்ய பாவிக்கிறீங்களே, ஆ பொய்யும் ஹராம் தான். உண்மையை சொன்னா பத்து கிடைக்கும், பொய்ய சொன்னா நூறு கிடைக்கும். தென்னூறும் நெருப்பு தான், தென்னூறும் நெருப்பு. நல்லா ஞாபகம், பத்து எரியும். தென்னூறும் மங்கொல்ல கொள்ளையில சேர்ந்தது, வழிப்பறி கொள்ளையில சேர்ந்ததுதான் தென்னூறும். ஏமாத்தி பொழைக்கிறது, மக்களை மங்கொள்ளை அடிக்கிறே மாய்த்தான். பொய்ய பாவிக்கப்படாது, பொய்ய பேணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். எப்பைக்குமே சரி இல்லை, எப்ப பேன்றே இப்ப பேன்றே இப்ப பேன்றே.
Hardofftrading.
இந்த மாதமும் நாங்க பொய்யில வாழ்ந்தா எங்கட முழு வாழ்க்கை பொய்யில தான் போய்த்திரும். ஹராமான பொருளாதாரத்தில் குழந்தைகளுக்கு உணவு ஊட்டாதீர்கள், ஹலாலான உணர்வுகள் உண்டாகாது, சாலிஹான உணர்வு உண்டாகாது. சங்கையானவர்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோம். ஹராமான பொருளாதாரத்தில் குழந்தைகளுக்கு உணவு ஊட்டப்பட்டால் சாலிஹான உணர்வுகள் உண்டாகாது. இமாமுனா கஸாலி எந்த மதரசாயில போட்டாலும் ஓத மாட்டான், ஓடி வந்துருவான். அவனுக்கு உணர்வு இருக்காது. சரி நீங்க எப்படி அது போற சொல்லுவான், ஹசரத் சரி இல்லையாம், ஹசரத் அடிச்சியாம், ஹசரத் அடிச்சியாம், புள்ளையோட மோத்துல பாய்தாம், புள்ளையோட பேச தெரியவாம், ஹசரத்தை அடே பொருளாதாரத்தை தேடி பாடுறா, இவனுக்கு ஏண்டா உணர்வு உண்டாக மாட்டேங்குது? தேடிப்பார், ஹராம் கலப்பட்டிக்கும். சரி நான் மன்னிக்கிறேன், எடு பயிற்சி மீதி செல்ல கலவங்கனா மோசமாகறான், எடு பயிற்சி. முன்னால் செஞ்சிருந்தா, பாவம் செஞ்சிருந்தா, ஹராம் கலப்பட்டிருந்தா நான் மன்னிக்கிறேன், நீ பயிற்சி எடு. மே மாசம் பதாங்கயாம், ஏகதமாய் தீரத்தீன ரமலானே பதாங்கயாம், பாவத்தை சுட்டு கரைக்க கூடியது, எடு பயிற்சி. சரியானவர்கள் எங்கட பணத்திறமையின் மூலமாக கொண்டு போய் மதுரை சவுண்ட்ல போட்டு ஆளை பட்டதாரி ஆக்கலாம், ஆலிம் ஆக்கலாம், ஹாபிஸ் ஆக்கலாம், பட்டதாரி ஆக்கலாம். ஆனா உணர்வு உண்டாக்கலாம், சாலியான உணர்வு வராது. நல்லா வளையுங்க இன்ஷா அல்லாஹ். எத்தனையோ ஆளுங்கள் ஆபீஸில் நாங்க பார்க்கிறோம், தொழுவுற இல்லை.
எங்கட நாட்டுக்குள்ள. அடே அந்த உணர்வு உண்டாக இல்லடா. அதுக்கு அதுக்கு ஹலாலான போக்கு வேணும், ஹலாலான பொருளாதாரம் தேவை. சங்கையானவர்களே, தேடுற பொருளாதாரத்தை ஹலாலா தேடிக்கோங்க. ஹராமான பொருளாதாரத்துல வேறில் அல்லாஹ் எங்களுக்கு அளந்து முடிஞ்சு, அல்லாஹ் எங்களுக்கு முடிவு செஞ்சிட்டான். அல்லாஹ் முடிவு செஞ்சதெல்லாம் ஹலாலாகத்தான். நாங்க அதுக்கு மேல தேட போறோம், திறமையை கொண்டு, என்ன சாதுரியத்தை கொண்டு, மக ஹக்கியாவ மக ரகியாவ ஆ மக சிரமைய அப்படி நினைக்கிறான். நான் தான் தேடுறேன், நான் தான் செய்யறேன். இனி பொய்யை பேசுவான், புரட்டை பேசுவான், மாறுபாடு செய்வான், வஞ்சாவ புரோடாவ இனக்கொணர்ன நோம்பில வேலில்லை, நோம்பு முறிஞ்சி சும்மா நடிப்பும் நாடகமும் தான். அடுத்த வருஷம் நாங்க உசுரோட ஈப்பமோ இல்லையோ யாரு கண்டது? போன வருஷம் மௌலானா இருந்தாங்க.